நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள உட்கோட் பகுதியில் தனிநபர் ஒருவர் துப்பாக்கியால் வளர்ப்பு பிராணிகளை சுடும் சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் குன்னூர் நகர காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகேயுள்ள உட்கோட் குடியிருப்பு பகுதியில் வளர்ப்பு பிராணிகளை துப்பாக்கியால் சுடும் நபரின் சிசிடிவி பதிவு சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இந்நிலையில் அது சம்பந்தமாக பல்வேறு தரப்பினர் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வந்தனர். இது சம்பந்தமாக குன்னூர் நகர காவல்துறையினர் உட்கோட் பகுதிக்கு சென்று விசாரணை நடத்தினர். பின்னர் அந்த துப்பாக்கியை பயன்படுத்திய நபரான ஜேம்ஸிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அதில் அவர் பயன்படுத்திய துப்பாக்கி விளையாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ஏர்கன் என்பது கண்டறியப்பட்டது. உடனே அந்த துப்பாக்கியை காவல்துறையினர் பறிமுதல் செய்து வனத்துறைக்கு தகவல் கொடுத்தனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக குன்னூர் நகர காவல்துறையினர் மற்றும் வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.